நம்ம ஏப்ரல் மாதம் சந்தையில் உள்ள அம்மா அப்பாவை தான் பார்க்க வந்துட்டோம். அம்மா அப்பா இந்த சந்தையில் தான் தங்கியிருக்கிறாங்க. இந்த இடத்துல தான் தங்கியிருக்கிறாங்க. இதான் இவங்களோட வீடு. ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டாம் தேதி ஆனால் டென் தௌசண்ட் கொடுத்து உதவிட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மாலினி பாப்பாவோட குடும்பத்துக்கு ஏகப்பட்ட உதவிகள் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ கூட மாலினியை ஹாஸ்டலில் சேர்க்கறதுக்கு உதவி கேட்டிருந்தேன். உடனே வந்துட்டு சகோதரி வந்துட்டு டென் தௌசண்ட் உதவிட்டாங்க. இப்போ வந்து அம்மா அப்பா கிட்ட பேசிடலாம். காலைல ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா? சரி சரி.
பொண்ணு தான் உதவி இருக்கிறாங்க.
ஆமாப்பா, கரெக்டு.
சரி.
அவங்க தான் உதவி இருக்கிறாங்க. ஐந்தாயிரம் கொடுத்து உதவி இருக்கிறாங்க. ஆ வழக்கம் போல் சாப்பாட்டுக்கு ஆவினில் வந்துட்டு அமௌண்ட்டு கட்டிடுறோம். ஆ ஆவினில் போய் சாப்பிட்டுக்கிறாங்க. காலையில் டிஃபன், மத்தியானம் லஞ்ச், டின்னர் மட்டும் கொஞ்சம் வெளியில் வாங்குற மாதிரி இருக்கும். அதை வந்துட்டு என்ன அதிகமாக வந்துட்டு சும்மாவே தானே இருக்காங்க. ரெண்டு இட்லி ஒரு டீ இந்த மாதிரியே முடிஞ்சிடும். ஏன்னா பசிக்காது.
இல்லை சாமி, ஆளுக்கு ரெண்டு தோ ஒரு தோசை ரெண்டு இட்லி.
ரெண்டு இட்லி ஒரு தோசை, அவ்வளோதான். நான் அதனால தான் வந்துட்டு இந்த ஃபைவ் தௌசண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். ஃபைவ் தௌசண்ட் மிஞ்சி போனால் ஒரு டூ ஹண்ட்ரட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எக்ஸ்ட்ரா வரும். அது நெக்ஸ்ட் மந்த் நம்ம வந்துட்டு வரும்போது நம்ம பே பண்ணிடுவோம். நம்ம இவங்க என்ன கேட்டாலும் நம்ம கொடுக்க சொல்லிட்டோம்.
புருஷனோட பிள்ளையோட நீட்டாக இருக்கணும் சாமி. தங்கா லாவணியா பொண்ணு என் பிள்ளை சாமி நல்லா இருக்கணும் சாமி.
நன்றிங்கப்பா. ஏன் அம்மாவுக்கு தலையில கொஞ்சம் எண்ணெய் வைக்க வேண்டியதானே?
இல்லை சாமி, தண்ணி நேற்று ஊற்றுங்க.
தண்ணி ஊற்றி விட்டீங்களா? சரி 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 சரி.
அதெல்லாம் இங்கே குளிச்சுக்கும் சாமி, ஓம் சக்தி வாயிடும் இங்கே குளிச்சுக்கும். நாளைக்கு அங்கே
தயவு செய்து பெற்றவங்களை யாரும் கைவிடாதீங்க. இந்த அம்மாவுக்கு வந்துட்டு அப்பா இருக்கிறதுனால பெரிய சப்போர்ட்டாக இருக்குது. நீங்கள் இல்லைன்னா அவங்களோட நிலைமைய நினச்சி பாருங்கப்பா.
நான் எப்படி இருந்தாலும் காப்பாற்றணும்னா கையிட்டு இல்லை சாமி.
கை விட மாட்டேங்க.
ம்.
சாமி எப்போ கல்யாணம் முடிச்சு சாமி?
கல்யாணம் என்னைக்கு மோசம்னா
நான் அப்பா மூடி சீராட்டு போனதில்லை சாமி. அப்பா மூடி சீராட்டு போனதில்லை.
இன்னும் சீராட்டு போகணும் அந்த அளவுக்கு
கோச்சிட்டு போனதே இல்லை.
இன்னும்
அதுக்கு தான் சொல்றாங்க சீர்.
இன்னும் கிடையாது சாமி.
அது என்னப்பா சீராயிட்டியா?
சீராட்டு சண்டை கட்டிட்டு போனது.
சீராட்டுனா சண்டை கட்டிட்டு போகிறோம்.
சண்டை கட்டி போனது இல்லை. சூப்பர் சூப்பருங்கப்பா, சூப்பர்.
இன்னும் கிடையாது சாமி, இன்னும் இல்லை சாமி.
விட்ட உள்ளே பார்க்க முடியும். ஒரு பெரிய உள்ள எனக்கு நீ தான் பார்க்கணும் சாமி. எனக்கு ஆறு இல்லை, நீ தான் ஆவலியா பொண்ணு தான் எனக்கு
அவங்களுக்கு அம்மாவுக்கு சுத்தமாக பார்வை தெரியாது.
ஆறு தெரியாது சாமி.
ரெண்டு கண்ணுமே சுத்தமாக தெரியாது. ஏன்னா என்ன சொல்ல, அப்பா இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லா விதத்துலேயுமே பாத்ரூம் கூட்டிகிட்டு போகிறதுல இருந்து குளிக்க வைக்கிறதுல இருந்து ஒரு பொருள் வந்துட்டு எடுத்து கொடுக்கறதுல இருந்து எல்லாமே அப்பாவோட தயவு தேவை.
எனக்கு எங்கேயும் தொலைச்சு விட்டாங்க. வீட்டு விட்டு வெளியே போங்க அப்படின்ட்டாங்க.
வெளியில
எங்கேயாவது பொழைச்சிக்குங்க அப்படின்ட்டாங்க.
வீட்டை விட்டு வெளியிலயே அவங்களே பிடிச்சி தள்ளிட்டாங்க. என்னம்மா
சின்ன மாமு அப்படி தள்ளி விட்டாங்க.
எவ்வளோ ஒரு கொடுமைன்னு பாருங்களேன். எங்கேயோ போய் பொழைச்சிக்கோங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சுட்டாங்க. லாஸ்டா ஒரு வீடு எத்தனை லட்சத்துக்கு வித்தீங்கம்மா?
அஞ்சு லட்சம்.
அஞ்சு லட்சத்துக்கு இருந்த வீடையும் வித்து பிள்ளைங்க கையில கொடுத்துட்டாங்க.
ஒன்றும்
சாமி சாமி சாமி, இன்னால தான் நல்லா நீட்டு நீட்டாக சாப்பிட்ருக்குறோம். நீ நல்லா இருக்கணும் சாமி, பல்லாண்டு வாழணும்.
நம்ம சகோதரியோட உதவியை தொடர்ந்து நம்ம இவங்களுக்கு பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா சகோதரி கொடுத்து உதவலைன்னா இவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆஹ் ரொம்ப கஷ்டப்படுவாங்க சாப்பாட்டுக்கு. இங்க வந்து அம்மாவுக்கு கண்ணு தெரியாது, அதனால இவங்க ரொம்ப தூரம் எங்கேயும் கூட்டிட்டு போய் தர்மம் எடுக்க கூட்டிட்டும் போக முடியாது. இவரால இப்ப சுத்தமா நடக்க முடியல.
எங்கேயும் கொண்டு போ
ரோடை கிராஸ் பண்ணும்போது ஒரு பைக்காரங்க வந்து அடிச்சு போட்டு போயிட்டாங்க. அதுல சுத்தமா கால் வர்றதில்ல. அந்த ஸ்டிக்கு வச்சு அப்படி நடந்துட்டு இருக்காங்க.
நீ தான் காப்பாற்றணும் சாமி. லாவண்யா பொண்ணு கையோட சாமி.
கைவிட மாட்டோம்மா, நீங்க கவலைப்படாதீங்க. அவங்களுக்குள்ள ஒரு பயம். அவங்களால இப்ப எதுவுமே செய்ய முடியல. தர்மம் எடுக்கிறது கூட நடந்து போக முடியல. அவருக்கு சுத்தமா கால் வரல. சுத்தமா ஒரு ஸ்டெப்பு கூட நடக்க முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நடந்து வராரு. Thank you sis, Australia sis. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். அம்மா அப்பாவுக்கு நாங்கள் இப்போ அமௌண்ட் ஆன்லைனில் கட்டிட்டு நான் கிளம்புறேன். மறுபடியும் அடுத்த மாதம் கண்டிப்பாக பார்ப்போம் அம்மா அப்பாவை.
சாமி, பெத்த பிள்ளை கை விட்டாலும் நீங்கள் கை உள்ள சாமி, என் தங்கம் மகராசியாக இருக்கு சாமி. ஒரு வேளை சாப்பாடு கஷ்டமாக இருந்தது. லாவண்யா பொண்ணுக்கு நன்றி, வாழ்த்துக்கள். சாப்பாடு எங்களுக்கு வகுறு ரொம்ப கிடைக்குது சாமியே, நல்லா இருக்கும்.
சிஸ்டர் வந்து தொடர்ந்து கொடுத்து உதவிட்டு இருக்காங்க. நம்ம ரெண்டாவதாக இன்றைக்கி சரஸ்வதி அக்கா பார்க்க வந்துட்டோம். இப்போ தான் சாப்பாடு ஊட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்றரை மணி நேரம் ஆயிரும் என்னம்மா?
ஆமாங்க. சோறு சீக்கிரம் சாப்பிடவே போக மாட்டாங்க.
சரி சரி, ஊட்டுங்க ஊட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மா சாப்பாடு ஊட்டி முடிக்கட்டும், நம்ம வீடியோ எடுக்கலாம்.
சோறு
மெடிக்கல் உதவிக்கு தான் பண்ண வந்திருக்கிறோம். ஏன்னா யூட்ரஸ் ரிமூவ் பண்ணி இன்னுமே அந்த ப்ளீடிங் போயிட்டுருக்குது. அதுக்கு மெடிசன் எடுத்துகிட்ருக்காங்க. முட்டையும் அடிச்சு விட்டாங்க. இந்த வெயிலுக்கு இதுதான் நல்லது.
ஆ வெயில்.
என்ன ஹாய் ஹாய். சாப்பாடு ஊட்டி விட்டாங்க. கரெக்டாக ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. நான் வர்றதுக்கு முன்னாலேருந்தே ஊட்டி விட்டாங்க. நான் வந்ததுலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. இப்போ தான் அம்மா எல்லாம் கழுக போயிருக்கிறாங்க. சரஸ்வதி ஹாய். தெரிஞ்சிருச்சா? சாப்பிட்டாச்சா?
உதவி பண்ணிக்கிறேன்.
இது வெளிநாட்டுல இருந்து ஆஸ்திரேலியா சகோதரிமா.
சரி.
அவங்க பேரு லாவண்யா.
லாவண்யா.
அவங்க தான் வந்துட்டு ஐந்தாயிரம் கொடுத்து உதவி இருக்கிறாங்க.
ம். ம், லாவண்யாவுக்கும் என் பிள்ளைக்கு இந்த அளவுக்கு உத உதவுறீங்க உதவுனீங்களுக்கு நல்லா இருக்கும். நூறாண்டு வயசு.
மெடிக்கல் எதுக்கு தாம்மா, மருந்து செலவுக்கு தான் உதவி இருக்கிறாங்க.
மெடிக்கல் மெடிக்கல் தானே உங்களுக்கு ஒரு விஷயம் போனால் ரெண்டாயிரம் மூணாயிரம் ஆயிடுச்சாம்மா. லாவண்யா என் பிள்ளைக்கு நிறையா உதவி தந்திருக்கிறீங்க. நீங்கள் நல்லா இருக்கணும், நூறாண்டு வயசுக்கு நல்லா இருக்கணும். நான் எத்தனையோ கஷ்டப்படுறேன், என் பிள்ளைக்கு எத்தனை கஷ்டப்பட்டு நீ எப்படி எனக்கு உதவி செய்கிற.
நான் அடுத்தவங்க கூட ஒரு பத்தஞ்சு ஏதோ
கடவுள் அவங்களுக்கு என்ன சொல்றதுமா, மாசம் மாசம் உதவுற அந்த வாய்ப்பை கொடுக்கணும். நம்ம கடவுள்கிட்ட வேண்டிப்போம். ஏன்னா நம்ம பண்ற ஒரு விஷயத்த கடவுள் பார்த்துட்டு இருப்பாரு.
ம்
அவங்களோட தொகை வந்துட்டு சரியானவங்களுக்கு போய் சேருது. நிச்சயமா அதையும் கடவுள் பார்ப்பாரு. அதனால லாவண்யா சிஸ்டரை வந்துட்டு கடவுள் எந்த ஒரு சூழ்நிலையும் கைவிட மாட்டாரு.
நல்லா பார்க்குறாங்க. என் பிள்ளைக்கு நீ கொண்டாந்து கொடுக்கறதுனால நான் நன்றி. நல்லா பார்த்துட்டு ஆஸ்பத்திரி கொண்டு போயிட்டு நல்லா இருக்கிறேன் சாமி. என் பிள்ளைய வச்சுட்டு ஒரு தகுதியத்தில் இருக்கிறது நல்லா இருக்கிறேன் சாமி.
சரிங்கம்மா, பா ரொம்ப சந்தோஷம்மா.
அடுத்தவங்க ஒரு பத்தஞ்சு ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகிறதுனா கூட ஒரு பத்தஞ்சு உதவ மாட்டேங்கிறாங்க. ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா கூட வாங்க முடியல. போனால் எப்படி ரெண்டாயிரம் மூணாயிரம் ஆயிடுச்சு சாமி.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. ஏன்னா வந்துட்டு ஆஹ் எல்லாமே இந்த கார்ல ஆட்டோல கூட வச்சு உட்கார வச்சு ரொம்ப தூரம் ஈரோடு வரைக்கும்லாம் கொண்டு போக முடியாது.
ம் காரு
இந்த மாதிரி ஆம்னி அந்த மாதிரில வந்து படுக்க வச்சுட்டு அந்த அந்த மாதிரி தான் கொண்டு போற மாதிரி இருக்குது.
ம் படுக்க வச்சுட்டு கொண்டு போகணும் சாமி.
ஏன்னா ஈரோடுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கேட்குறாங்க. இங்க இருந்து ஈரோடு நாற்பது கிலோமீட்டர் வருமா?
வச்சு வருங்க.
எக்ஸ்ட்ரா வரும். நாங்கள் பவானில இருந்து என் வீட்டுல இருந்து நாற்பது கிலோமீட்ரு.
ம் ம் அது அப்படி பக்கம், இது கொஞ்சம் தூரம்.
ஆமா, ஐம்பது வரும்.
ம்
அப் அண்ட் டவுன் நூறு கிலோமீட்டர் ஆகுது.
ம் ம் வரும்.
சரிங்கம்மா, அமௌண்ட் வாங்கி வச்சுக்கோங்க.
சரி.
ஆ போய் மருந்து மாத்திரை எல்லாம் வாங்கிக்கோங்க.
ம் ஆமாங்க.
ஆ எதுவாக இருந்தாலும் கூப்பிடுங்க. சரிங்களா?
ம் நான் ஃபோன் பண்ணுறேங்க. எதாக இருந்தாலும் ஆஸ்பத்திரிக்கு வரணும். உங்களுக்கு ஃபோன் பண்ணாத இருக்க மாட்டேன், உங்களுக்கு நினைக்காத இருக்க மாட்டேன்.
கண்டிப்பாக நம்மக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஏதாவது எமர்ஜென்சி தேவைன்னா உடனே நம்ம வந்துடுவோம். Thank you, thank you so much Australia sister. பணம் வாங்கிக்கிறீங்களா?
சிரிப்பாரு.
பணம் வாங்கிக்கிறீங்களா?
பணம் வாங்கிக்கிறேன்.
பணம்னா தெரியுது, காசு.
ஆ
பணம் சொன்னா தெரியுமா, காசுன்னு சொன்னா தெரியுமா?
பணம்னாலவே கொடுத்து போத்து கொடுத்துட்டு அவர்கிட்ட வாங்க முடியாது.
அப்படியா? நம்ம அமௌண்ட் கொடுத்ததுமே அவங்க அவங்க பாக்கெட்ல வச்சு விட்டுருவாங்க. அதை எடுக்க விட மாட்டாங்களாம் திரும்ப.
வேற என்ன சொல்ற, என்ன பண்றாங்க அப்படின்னு வாங்குறா. ஏஞ்சாம அக்கா அக்கா பணம் ராவணி அக்கா உங்களுக்கு இந்த அளவுக்கு உதவி செய்கிறாங்க. வெளிநாட்டுலேருந்து உனக்கு வந்து நல்ல நல்லது செய்கிறாங்க. யார் நம்மளுக்கு செய்கிறாங்க? யார் சாமி நம்மளுக்கு செய்கிறா? ம் என்னங்க?
நீங்க அழுதா ஒரு மாதிரி ஆகுறாங்க.
ஆமாம், நான் அழுதாவே கண்ணில் தண்ணி வந்தாவே ஒரு மாதிரி ஆயிடுவோம் சாமி. தங்க அக்கா சரி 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 சிரிச்சு காட்டி சிரிக்கிறா.
Thank you, thank you so much. நான் அமௌண்ட் கொடுத்துட்டு கிளம்புறேன். எதுவாக இருந்தாலும் கூப்பிடுங்க என்னம்மா.
சரிங்க சரி. ராவணியா பொண்ணுக்கு நன்றி என்ன.
சரி, நன்றிங்கம்மா. ஆ நான் கிளம்புறேன். எதுவாக இருந்தாலும் கூப்பிடுங்க.
சரிங்க, எதாக இருந்தாலும் ஃபோன் பண்ணுறேன்.
மருந்து வாங்கிட்டு மீதி செலவுக்கு வச்சுக்கோங்க. சரிங்களா?
ம் ம்.
எங்களுக்கு பிச்சை எடுக்கிற நிலமை என்றைக்கும் வரக்கூடாது இனிமேல். ஏன்னா நீங்கள் இருக்கிற போது எங்களுக்கு கஷ்டம் இல்லை சாமி. நீட்டாக சாப்பிட்டு நிம்மதியாக இருக்கிறோம். இங்கேயே கோயிலே தண்ணியும் ஊற்றிக்கிறோம். நீட்டாக இருக்கணும் சாமி.
நல்லா கொஞ்சம் நல்லா இருக்கணும் சாமி.
நல்லா இருக்கும் சாமி.
நன்றிங்கப்பா.
நன்றி
ஆஸ்திரேலியா
நன்றி சாமி,
நன்றி சாமி,
சீஸ், ரொம்ப நன்றி.
நன்றி சாமி.
நன்றி நன்றி.
நல்லா இருக்கும் சாமி.
சரி, நான் கட்டிட்டு அம்மா அப்பா கையில் அந்த சிட்டையை கொடுத்துட்டு போயிடுறேன். Thank you sis, thank you so much. உங்களால் இந்த ஜீவன்கள் உங்களால் தான் இருக்காங்க.
சரி சாமி.
நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். நீங்கள் கொடுத்து உதவலைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. என்ன நடக்குமோ அது வந்து கடவுளுக்கு தான் தெரியும். கடவுள் தான் வந்துட்டு உங்களை அனுப்பிச்சி வச்சுருக்காரு. Thank you sis, thank you so much.